வறுமையில் வாடும் மக்களுக்கு உதவிகளை வழங்குவதற்கு மக்கள் சக்தி 100 நாள் திட்டத்தினூடாக பெருமளவானவர்கள் இணைந்து கொண்டுள்ளனர். நம்பிக்கையுடன் நாளைய உதயத்திற்காக இன்னும் பல கிராமங்களுக்கு உதவிகளை வழங்குவதற்கு மக்கள் சக்தி 100 நாள் திட்டம் தயாராக உள்ளது.
மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்டத்தினூடாக கடந்த வாரம் 4 திட்டங்கள் மக்களிடம் கையளிக்கப்பட்டதுடன் 4 திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. தனமல்வில கஹகுருளான் தலச மற்றும் அதனை அண்மித்த கிராமங்களில் உள்ள சுமார் 850 குடும்பங்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்கும் திட்டம். ஹம்பேகமுவ பாடசாலை மற்றும் கிராமிய வைத்தியசாலைக்கு சுத்தமான குடிநீர் வழங்கும் திட்டம். பல வருடங்களாக உவர்நீரினை அருந்திய பரந்தன் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலைக்கான குடிநீர் வழங்கும் திட்டம். காலி ஆத்கந்துர கரந்தனிய கீனகொட்டிய பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட வீதி மக்களிடம் கையளிக்கப்பட்டது. தனமால்வில ஹம்பேகமுவிற்கு குடிநீர் திட்டம். அகருச திப்பெட்டுவாவு அக்மல் கெதர மக்களுக்கு குடிநீர் திட்டம். சூரியபுர 9ஆம் கட்டை கிராமத்திற்கு மின்சார வேலி. பாலத்தடிச்சேனை பகுதி மக்களுக்கான மலசல கூட வசதி.